ஒருவேளை ஜூன் நாலு அன்னைக்கு இது வரைக்கும் ஐயா பிரயோகிச்ச அத்தனை ராஜதந்திரமும் வீணா போச்சுன்னு வைங்கள, மறுநாள் ஆர்எஸ்எஸ் அனகோண்டாலாம் ஒன்று சேர்ந்து ஐயாவுக்கு டின்னு கட்ட தயாராகிட்டு இருக்காளாம். ஐயாவுக்கே டின்னு கட்டுறாங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் ஒன்று புல்லு கட்ட மேய்ஞ்சிக்கு தெரியுமே, அதுக்கு என்னத்தை கொண்டு கட்டுவாங்க? எங்கள் அண்ணனோட கதி ஏன்னாப்பா, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் குருவ மிஞ்சின சிஷ்யன் எங்கள் அண்ணன். ஐயாவுக்கு ஒரு படி மேலே ஆபீஸ் படியையே மிதிக்க விடாத அளவுக்கு பண்ணிட்டார்ல. அவராவது பரவாயில்ல, ஐயாவாவது மிரட்டினாரு. ஆனா எங்க அண்ணன் ஓ கூடி வரட்டினாப்புல இல்லை, ஓ வந்துடாத இந்த பக்கம் அந்த அளவுக்கு அவங்களே வந்து சி இவ்வளவு மானங்கட்டு போயிட்டு நம்ம இந்த ஆபீஸில் உட்காந்துருக்கணுமா அப்படின்னு வெளில போனவங்க தான் அதிகம். இப்போ அவங்க எல்லாமே ஒன்று சேர்ந்துக்கிட்டு ஜூன் நாலுக்கு அப்புறம் அண்ணனுக்கு அபார்ஷன் பண்ண பிளான் பண்ணிட்டு, சி அண்ணனுக்கு ப்ரமோஷன் பண்ண பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாப்பா. பத்து ரூபா. மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோப்பு. அவதார புருஷரே பிரச்சாரத்துக்கு கூட போகாம ரூமை லாக் பண்ணிட்டு லூடோ விளையாண்டுக்கிட்டு இருக்காராம். அங்கே போய் உருட்டி தான் ஒன்றத்துக்கு ஆகலை, எதுவும் நமக்கு விழுகாதுன்னு தெரிஞ்சு போச்சு. இங்கேயாவது ஏதாவது நமக்கு சாதகமாக விழுகுதான்னு பார்ப்போம் அப்படின்னு ஒத்தையாக உருட்டிக்கிட்டு இருக்காராம். ஏன்னா ரிசல்ட்டு ஆல்மோஸ்ட் தெரிஞ்சு போச்சு, இதுதான் வரப்போகுதுன்னு. போய் சொன்னோடனே ஐயா மோடிக்கு நெஞ்சில் யானை ஏறி மிதிச்ச மாதிரி இருந்துச்சான். ஐயா மோடிக்கே நெஞ்சில் யானை ஏறி மிதிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா அண்ணனுக்கு எங்கே எது ஏறி மிதிச்சதுன்னு சொல்லியா தெரியணும். ஏன்னா ஐயா நானூறு நானூறு நானூறுன்னு கூவிட்டு இருக்கப்ப இங்கே அண்ணன் நாற்பது நாற்பது நாற்பதுன்னு கூவிக்கிட்டு இருந்தார். இப்போ அண்ணன் வந்து யாரால இங்கே கொண்டு வந்து உட்கார வைக்கப்பட்டவர் அப்படின்னா ஐயா மோடியாலையும் ஐயா அமித்ஷானாலையும் தான். அவங்க ரெண்டு பேர்னாலும் தான். அது அவங்களோட வளர்ப்பு டாயின்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் ஃபார் my பாய் அப்படின்னு சொல்லி அந்த தலைமை பொறுப்பை அப்படியே தூக்கி கொடுத்தாங்க. அப்படி தூக்கி கொடுக்குறப்ப கூட எல்லாருமே வந்து சரி ரைட்டு ஓகே கட்சிக்கு கட்டுப்பட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அண்ணன் கூட ஒத்துமையாக தான் இருந்தாங்க. ஆனால் அண்ணன் அவங்க எல்லாரும் ஒத்துமையாக இருக்கிறத பார்க்கறதுக்கு அவருக்கு யார் ஒத்துமையாக இருந்தாலும் தான் அண்ணனுக்கு பிடிக்காத வேலையை அங்கேருந்தே ஆரம்பிச்சாப்புலன்னு வைங்க. இன்னும் சொல்ல போனால் என்னதான் அமித்ஷாவும் மோடியும் வந்து அண்ணனை கொண்டாந்து உட்கார வச்சாலும் ஆந்தி வேலையை அமித்ஷாவையும் அறுத்து விட்டாப்புல அண்ணன். எனக்கு என்னைக்குமே ஒரே தலைவர் மோடி தான். ஏன்னா அவர் நினச்சிட்டாரு அடுத்த பத்து பதினஞ்சு மோடி இருக்கிற வரைக்கும் அவர் தாயா பிரதமர் அப்படின்னு அண்ணன் முடிவு பண்ணிட்டார். அண்ணன் முடிவு பண்ண ஆல் ஓவர் இந்தியாவே முடிவு பண்ண மாதிரி இல்லையா? அதனால அவரை மட்டும் நல்லா கெட்டியாக இறுக்கி கையில் பிடிச்சிக்கிட்டார். நம்ம ஐயா மோடி தான் இங்கே வரும்போது தெரியுமே, கிட்டத்தட்ட இங்கே தமிழ்நாட்டுக்கு ஐயா வந்தப்ப அவரை தூக்கி இடுப்பில் வச்சுக்கல. மற்றபடி எல்லாம் தலையை தட்டி கொடுக்குறாரு, கொஞ்சம் கொடுக்குறாரு, கட்டி பிடிக்கிறாரு, முத்தம் கொடுக்குறாரு. அடேங்க அப்பா, விட்டா இன்னும் கொஞ்ச நாளில் வந்து ஆளெல்லாம் வச்சு பா பால் பாட்டில் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக ஒரு செ ஒரு வள செல்ல பிள்ளை, இந்தியாவோட செல்ல பிள்ளை யாருன்னு கேட்டால் அண்ணாமலை அண்ணன் தான். ம மறுபேச்சு இருக்குமா என்ன ஆல் ஓவர் இந்தியாவுக்கு? அந்த அளவுக்கு ஏன் அடுத்த பிரதமராகும் வாய்ப்புன்னு சொல்லி அங்கேருந்தே பேச வச்சாங்க. அந்த அளவுக்கு ஐயாவோட நம்பிக்கையை இங்கே இருக்கிற அண்ணன் அப்படியே எடுத்துக்கிட்டார், அவரை மட்டும் எடுத்துக்கிட்டார். ஆனால் அதுக்கு இந்த இந்த இடத்துக்கு வர்றதுக்கு அண்ணன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு தெரியுமா? எவ்வளோ பேர் அலறி அடிச்சுட்டு ஓடி இருக்காங்க தெரியுமா அவரை பார்த்துட்டு. ஒன்றும் இல்லை, எஸ்வி சேகரன் எடுத்துங்க, காயத்ரி ரகுராம் அக்கா எடுத்துங்க, எச் ராஜா அண்ணன் எங்கே இருக்காருன்னே தெரில மனுஷன். ஆனால் அவர் நிலமை மனசுக்குள்ளே நினச்சி பாருல, என் எக்ஸ்பீரியன்ஸு தாண்டா உன் வயசு, ஆனால் கடைசியில் உனக்கே எடுத்து கொடுக்குற அளவுக்கு எடுப்பாகிட்டீல என்னைய. ஆனால் ஒரு காலத்தில் அவங்கெல்லாம் வந்து ஃபேஸாக இருந்தவங்கப்பா, அவங்க பேசுகிறது தான் பேசு பொருளாகவே ஆச்சு. ஆனால் அத்தனை பேரையும் மடித்து ஓரங்கட்டாப்புல, மடித்து இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கணும். நீங்களாம் இருக்கிறீங்க, ஆனால் தெரியக்கூடாது. பேசாமல் இருந்து இருக்க அப்படி இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் நல்லது எனக்கும் நல்லது அப்படின்னு சொல்லாமல் சொல்லி தூக்குனாப்புல. அத்தனை பேர் நமக்கு எதுக்குப்பா வம்பு, நம்ம பேசாமல் இருந்துட்டு போயிடும், அவங்க என்னமோ பண்ணிட்டு நம்ம பேசுறது தான் எதையுமே கேட்க மாட்டேங்கிறாங்களே காது கொடுத்து. ஒரு காலத்தில் நம்ம பேசுகிறத மட்டும்தான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு நம்ம பேசுகிறத மட்டும்தான் கேட்கவும் மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மேலே ஆர் இதுக்கு முன்னாடி ஆர்எஸ்எஸோட வாய்ஸு அந்த அளவுக்கு அதிகமாக உள்ளுக்குள்ளே இருந்தது. ஆனால் இப்போ கடைசியில் ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக எப்போ மறுபடியும் ஐயா மோடி ஆட்சிக்கு வந்தாரோ அன்னையிலேருந்து அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி தட்டியே வச்சாங்க. போதும் போதும், என்ன என் கருத்து கருத்தெல்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம், எல்லாம் எங்களுக்கு தெரியும். சீட்டு கொடுத்துருக்கோம்ல, பேசாமல் சீட்டில் உட்காந்து ஸ்வீட்டை சாப்பிட்டு கிளம்பி போயிட்டே இரு, அவ்வளவுதான் வேலை. அதுக்கப்புறம் யார் அவங்க, அதனால தானே இங்கே தமிழ்நாட்டில் நடந்த மாதிரி இந்தியாவில் வேறு எங்கேயுமே நடக்கல சார். அந்த அளவுக்கு இப்போ அதிகாரமாக கொடுத்து வச்சிருந்தாரு அண்ணனும், அதை நல்லாவே யூஸ் பண்ணிக்கிட்டாரு. ஆனால் போய் கேட்குறப்ப எல்லாம் கட்சியில் எல்லாத்தையும் முதல்ல காலில் விழுந்து தான் கும்பிட்டு தான் உள்ளே போனார். அவங்களும் இவரை நல்லவேன்னு நினச்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம் கட்டியாக இறுக்கி பிடிப்பார்னு பார்த்தா கட்டி வச்சு அடித்து சட்டி கட்டி ஓட விட்டாப்புல. ஓடிரு, யாரும் எங்களுக்குள்ளே நீங்கள் வர வேண்டாம், என் நாடு, அதான் என் மண் என் மக்கள் நாடு பற்றியா, என் ஆஃபீஸு என் ராஜாங்கம், எவனும் உள்ளுக்குள்ளே வர வேண்டாம். அதனால ஓரமாகவே இருந்தாங்க. ஒவ்வொருத்தருக்குமே காண்டு ஒன்றும் இல்லை. இப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் வானதி அக்கா கூடவே இருந்தாங்க அண்ணாமலை அண்ணன் கூட. அது எல்லாரும் பார்த்துருப்பீங்க. எங்கே போனாலும் எனக்கு கூட இந்த மாற்றான் சூர்யா மாதிரியே இருந்துச்சு. ஒரு பக்கம் வேட்டி சட்டை, ஒரு பக்கம் சேலை, அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒன்றா தான் இருந்தாங்க. அது மேபி அண்ணன் கோயம்புத்தூர் தொகுதியில் இருந்ததுனாலையும் கூட இருக்கலாம். ஆனால் இப்போ மாவ அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்துக்கு அண்ணன் கூப்பிட்டுருக்காருல்ல, போயிட்டு பார்த்தா பாவம் அண்ணன் எச் ராஜா மட்டும்தான் போய், அதுவும் எதுக்காக, அவர் ஒரு சீனியரு, ஒரு மரியாதை, போகலைன்னா கட்சியில் இல்லைன்றுவாங்க, இன்னும் சொல்ல போனால் எச் ராஜா எங்கேயோ ஓடிட்டாருன்றுவாங்க. அந்த பேச்சுக்காகவே மனுஷன் வந்திருக்காப்புல. அங்கே வந்து முன் வரிசையில் உட்காந்து கால் மேலே கால் போட்டு பேசுமானே பேசு, இன்னும் எவ்வளோ பேச முடியுமோ பேசு, ஜூன் நாலு வரையும் தானே அப்படின்ற மாதிரியே இருந்துச்சு அந்த தோரணை. அதுக்கப்புறம் இருக்கு உனக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்தாப்புல. வானதி அக்கா வரல, நயினார் அண்ணன் வரல, ஏன் மாவட்ட செயலாளர்களை இருக்காங்க, பட் ஆனால் வரல. அங்கே முக்காவாசி பேர் வரலையா, அவ்வளவுதான் மரியாதை. அவங்க ஏன் வரல அப்படின்றதுக்கு காரணம் சொல்கிறாங்க. அவங்க ஏன் வரலன்னா இதுக்கப்புறம் நாலுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. நீ நாற்பதுன்றே அவர் நானூறுன்றாரு, கடைசியில் என்னத்தை தூக்கி அடிக்க போகிறாங்க தெரியல. எலெக்ஷன் கமிஷன் வேற திருப்பிக்கிச்சு. அதனால எப்படி ரிசல்ட் வருது ஒவ்வொருத்தருமே. இப்போ மறுபடியும் இதுக்கு முன்னாடி வெறும் பாசகவை மட்டுமே பெருசாக நினச்சிக்கிட்டு இருந்தவங்க இப்போ தான் நினைக்க ஆரம்பிக்கிறாங்க, பாசக ஒருவேளை ஆட்சியில் இல்லைன்னா அடுத்து பவர் எங்கே போகும்னு பார்த்தீங்கன்னா நாக்பூருக்கு ஓடிடும். ஏன்னா நாக்பூரோட ஒரு அங்கம் அரசியல் பிரிவு தான் பாசகவே தவிர பாசகவோட இது நாக்பூர் கிடையாது. இதை நீங்கள் ஒத்துக்கலைனாலும் அதான் நசா. அவங்களோட ஒரு அரசியல் பிரிவு தான் பாஜக, அவங்களுக்கு வேணும். ஏன் இப்போ ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணியிருக்குன்னா, இதுக்கு முன்னாடி ஏன்னா இன்னும் ரிசல்ட்டு வரல, இன்னும் ஏழாம் கட்ட தேர்தலே முடியலை, அதுக்கப்புறம் ரிசல்ட்டு வரணும். அதுக்கு முன்னாடியே இருக்கிற ஆளையெல்லாம் இழுத்துக்க ஆரம்பிச்சிருக்கு ஆர்எஸ்எஸ். கர்நாடகாவோட பொதுச் செயலாளர் ராஜேஷ்ன்னு நினைக்கிறேன், பயங்கர பவர்ஃபுல்லான ஆள். இன்ஃபேக்ட் கர்நாடகாவோட பாஜக தலைவரையே அவர் தான் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணாப்புல. இப்போ அவரை நீ பாஜக உன் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நீ வந்துறீங்க, அவரும் போயிட்டார். ஒவ்வொரு இடத்துலையும் எடுக்க ஆரம்பிக்குது மறுபடியும். அதான் இதுக்கு இப்போ ஒரு பேச்சு பேசுனாங்கல்ல, நாங்கள் தான் பெருசு அது பெருசு இல்லைன்ட்டு, என்றைக்குமே எனக்கு கீழே தான் பண்ணி உனக்கு கீழே நான் கிடையாது அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே ஒரு சண்டைகள் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது நேஷ்னல் லெவலில் போனாலும் தமிழ்நாட்டில் ரொம்ப அவமானப்பட்டு கிடக்கிறோம் சாமி சொல்லியிருக்காங்க எல்லாருமே சேர்ந்து. எங்களை இல்லாத போல எங்களை ஒரு ஆளாகவே மதிக்கலைங்க, நாங்கள்லாம் என்னங்க பண்ணுறது, இவங்களை தட்டி கேட்க யாருமே இல்லையா அப்படின்னு ஏகப்பட்ட தடவை புலம்பியிருக்காங்க. ஆக்சுவலி இந்த ஆப்ரேஷன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடியே ஐயா ஏகப்பட்ட ஆப்ரேஷன் பண்ணியிருக்காருன்னு வைங்க. ஆனால் இந்த ஆப்ரேஷன் எப்படி, இவ ஒரு வேளை ஜெயித்தாலும் சரி தோத்தாலும் சரி அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. ஆனால் ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ இவங்க இங்கே இருக்கக்கூடாது, மேலே அவர் இருக்கக்கூடாது, கீழே இவர் இருக்கக்கூடாது, அதுக்கு ஏத்தாப்புல ஒரு வழியை பாருங்க அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிச்சிருக்காங்களே. நயினாரண்ணன் போலையே இது சட்டமன்ற குழுவோட தலைவர், முக்கியமான ஒரு புள்ளி, ஏன் போகலை? நாலு கோடி ரூபாய் நீ இஷ்டத்துக்கு போட்டு கொடுப்ப, அதுக்கப்புறம் நீ கூப்பிட்டோன்னா ஓடி வந்துடணுமோ? இல்லைப்பா, எல்லாருக்கும் மனசுக்குள்ளே ஓடும் இல்லையா? அன்னைக்கு என்ன பண்ணீங்க நீங்கள்? நீ தானே இங்கே தானே இருந்தியா, உங்களுக்கு தெரியாமல் எதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ரெண்டாவது அது வந்ததுக்கு நமக்கு இருக்கிறவங்க, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நான் சொன்னேன், அங்கே தான் நீ மாட்டிக்கிட்ட அப்படின்ற மாதிரி அவரும் எடுத்து எல்லாரும் வந்து ஆள் ஆளுக்கு உட்கார்ந்துருக்காங்க. இப்போ ஒட்டு மொத்தமாக எல்லா குரூப்பும் ஒன்று சேர்ந்து, ஏன் தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா வந்தாங்க. கரெக்டாக அவர் பேசுகிறப்ப வெளியில் முனையில நின்றுருப்பாங்க போல், எப்போ பேசுகிறாப்புலன்னு சொல்லி நான் அப்போ வந்துடுறேன். அப்போ தான் நான் யார், ஏன்னா இதுக்கு முன்னாடி ஆளுநராக இருந்துட்டு ரிசைன் பண்ணிட்டு வேட்பாளராக வந்து இறங்குனாங்க பார்த்தீங்களா? அன்னைக்கு அண்ணன் சொன்னார் பார்த்தீங்களா, என்னதான் ஆளுநராக இருந்தாலும் இன்னைக்கு அவங்க பாசகவோட தொண்டர், அவங்க தொண்டர்ன்றதெல்லாம் இங்கே ரிஜிஸ்டர் பண்ணல, நான் தலைவர் அப்படின்றது அவங்களுக்குள்ள ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. அந்த இடத்துல நான் யாருன்னு காமிக்கிறேன் சார், இன்னைக்கு தானே நீ தலைவர் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படித்தான் உள்ள அவங்க உள்ளே வர்றப்ப ஆக்சுவலி அவங்க கட்சியில் வந்து தமிழக பொறுப்பில் எங்கே இப்போ பெருசாலாம் ஒன்றும் கிடையாதுன்னு வைங்களேன், ஏன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து பல வருஷங்கள் ஆயிடுச்சு. இப்போ எந்திரிச்சு வர்றப்ப இந்த நாட்டா அந்த இதில் சூரியவம்சம் படத்தில் இவர் சரத்குமார் வர்றப்ப எல்லாரும் எந்திரிச்சு நிற்பாங்க இந்த கல்யாணம் பண்ணுறது, அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக எந்திரிச்சு நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணன் எப்படியோ பார்த்துருக்காப்புல, ம் ரைட்டு, இது எல்லாம் தான் இப்போ ஒன்று சேர்ந்துருக்கு. ஆனால் அண்ணன் அவங்க உங்களை மாதிரி கிடையாதுன்னு, ஓ அவங்களுக்கு உங்களை அதை நம்ம விரட்டி விட்ட மாதிரி உங்களை விரட்டி விட்டுருவாங்கன்னு மட்டும் நினைக்காதீங்க. உங்களை வெளியிலையும் போட மாட்டாங்க. நீங்கள் நினச்சாலும் வெளில போக முடியாது. எந்த கட்சிக்கு போகிறது? தனியாக வேணால் ஒரு கட்சியை ஆரம்பிக்கலாமே தவிர நம்ம தான் இருக்கிற எல்லா கட்சியும் சுற்றி எல்லா ஏரியாவிலையும் நம்ம தானே கிங்கு. வம்பளுத்து வச்சிருக்கோம். நம்ம வம்பளுக்காத ஏரியா எது? அதனால எங்கேயும் வெளில போக முடியாது. அதுக்கப்புறம் அண்ணன் வந்து இந்த பக்கம் இங்கேயே இரு, வாசலில் வர்றப்ப போகிறப்ப எல்லாம் நின்று அப்படி சொல்லி உங்களை அழகு வைப்பாங்கன்னு. அதனாலனே ஆக்சுவலி இதெல்லாம் பிளான் பண்ணுற மாதிரி தெரியுது. அவன் எப்படி நம்மளை வெளியில் அனுப்பிவிட்டு உள்ளே உட்காந்து செக்காலமாக சிரித்தாங்களோ அவரை வெளியில் நிற்க வச்சு கண்ணாடி கிளாஸ் போட்டு நாமெல்லாம் ஒன்றா உட்காந்து கூட்ட சிரிக்கிறா அப்படியெல்லாம் பிளான் பண்ணுற மாதிரியெல்லாம் கேள்விப்படுறோம்னு. எப்படியாவது உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடி விடு, அவ்வளோதான் ஒரு பாசம். என்னதான் இருந்தாலும் நீங்கள் நம்ம அண்ணன், உங்களை அந்த இடத்துல வச்சு நாங்கள் அப்படியே பார்த்து பழகிட்டோம், அந்த அதிகார தோணியிலேயே பேசி பழகிட்டோம். திடீர்னு நீங்கள் போயிட்டு அப்ரண்டிஸாவோ அல்ட்டியாவோ நின்னீங்கன்னா அப்புறம் பாவம் அது பார்க்குறதுக்கு எங்களுக்கு மனசு இல்லைண்ணே, வேறு எதுவும் இல்லை. அதனால் எப்படியாவது கை காலை பிடிச்சி மேலே போயிருக்க, அங்கேயெல்லாம் இவங்க வரமாட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கெஸ்ட் ரோலில் வேணால் நீங்கள் இங்கே வந்துட்டு போகலாம். ஸோ இப்படிலாம் பிளான் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஆனால் இவங்க பிளான் பண்ணுறத சொல்கிறது நம்பாமல் இருக்கலாம் முடியல. ஏன்னா பாம்பை நம்பினாலும் நம்பலாம், இந்த மாதிரி வந்து பாஜக காரங்களை நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லி, அதுலேயும் முக்கியமாக தமிழக பாஜக காரங்களை நம்பக்கூடாது. கொடுத்ததை வெளியாளுக கொடுத்ததை கூட மறந்துடுவாங்க, சொந்த ஆளுக கொடுத்ததை மறக்கவே மாட்டாங்க. திருப்பி அப்படியே கொடுத்துருவாங்கன்னு வைங்களேன். ஏன் கூடவே கொடுப்பாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி.